வணக்கம், இது Stories From The Cosmos. ஓரியானில் முடித்தோம். ஸோ ஓரியான் பற்றி பேசும்போதே சொன்னோம், ஓரியான்ங்கிற திருவாதிரைக்கு இடது பக்கம் இருக்கக்கூடியது பிளேடியஸ்ன்னு சொல்லக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம். பிளேடியஸை நம்ம கார்த்திகைன்னு சொல்கிறோம். வெஸ்டர்ன் கல்ச்சர் இன்றைக்கி இருக்கக்கூடிய வெஸ்டர்னாக இருக்கட்டும், இல்லைன்னா மிடில் ஈஸ்ட்னு சொல்லக்கூடிய நாடுகளாக இருக்கட்டும், அங்கேருந்து தான் பெரும்பாலான கடவுள் உருவங்கள் வந்து உலகம் ஃபுல்லாகவே பரவுச்சு. இஜிப்டு, சுமேரியா, அசிரியா, ஈரான் மாதிரியான நிலப்பரப்புல இருந்து பரவப்பட்ட கடவுள்கள் தான் இன்றைக்கி பெரும்பாலும் நம்ம பேகன் காட்ஸாகவும் இருந்துச்சு. பேகன் காட்ஸாக கிறிஸ்டியானிட்டிக்கு முன்னாடி இருந்த கடவுளாக இருந்ததும் சரி, இஸ்லாத்துக்கு முன்னாடி இருந்த கடவுளாக இருந்தாலும் சரி, நம்ம ஊரில் இன்றைக்கும் இன் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய நிறைய கடவுள்களாக இருந்தாலும் சரி, அது காமனாகவே எல்லாமே ஸ்டார் கிளஸ்டர்ஸ்லேருந்து உலகம் ஃபுல்லாகவே சொன்னாங்க. நம்ம அதை கார்த்திகைன்னு சொல்கிறோம். அங்கே மிடில் ஈஸ்டில் இருந்தவங்க செவன் சிஸ்டர்ஸ்னு சொன்னாங்க. இது செவன் சிஸ்டர்ஸ்னு சொன்னாங்க. இந்த 7 sisters பற்றின கதைகள், இந்த 7 கன்னிகள், இந்த 7 பெண்கள் வழிபாடு அப்படிங்கிறது கிறிஸ்டியானிட்டியில் இன்றைக்கும் ஏஞ்சல்ஸ்னு சொல்லுவாங்க, ஆர்ச் ஏஞ்சல்ஸ்னு. அந்த வழிபாடு இன்றைக்கும் இருக்குது. வழிபாடுன்னு சொல்லுவாங்க, அது அவங்க தெய்வமாக சொல்ல மாட்டாங்க, பட் ஏஞ்சல்ஸாக அவங்க சொல்லுவாங்க, கிறிஸ்டியானிட்டியில் சொல்லுவாங்க. நம்மளுமே கன்னிமார் வழிபாடுன்னு வணங்குறோம் இல்லைங்களா? பிராமி, வைஷ்ணவி, வாராகிலாம் அதில் தான் வருவாங்க, சப்தமாதரில் வருவாங்க. ஸோ சப்தமாதருங்கிறது 7 தான், சப்தம்னா 7. இப்படி சப்தமாதர், arch angels, 7 sisters, Karthigai பெண்கள்னால் 6ன்னு சொல்கிறோம். பட் ஆக்சுவலாக அது 7ல் தான் ஆரம்பிச்சுது. இது எல்லாம் குறிக்கக்கூடிய ஒரே ஸ்டார் எதுன்னு பார்த்தீங்கன்னா த pleiades தான். பூமியிலேருந்து ரொம்ப தூரம் அது, 444 லைட் இயர்ஸ் அது. பட் பூமிக்கு ரொம்ப பக்கமாக இருக்கக்கூடிய மெஸ்ஸியர் ஆப்ஜெக்ட் அதுதான். இது ஏன் மெஸ்ஸியர் ஆப்ஜெக்ட்னு சொல்கிறோம்னா, இப்போ திருவாதிரையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தனித்தனியாக இருக்கும். நம்மளை மாதிரியே ஒரு சிஸ்டம் அது கம்ப்ளீட்டாக நம்ம சோலார் சிஸ்டம் மாதிரியே ஒரு சூரியன், ஒரு ஜூபிட்டர், ஒரு யுரேனஸ், ஒரு நெப்படியூன், ஒரு மார்ஸ், ஒரு மெர்க்குரி இருந்து கம்ப்ளீட்டான ஒரு சிஸ்டம் மாதிரியே ஓரியான் வந்து ஒரு கம்ப்ளீட் சிஸ்டம். பேரடாக்ஸ் இருக்குது, ஆல்ஃபாஸ் இருக்குது, அது கம்ப்ளீட்டானது. இந்த சைடு வந்தீங்கன்னா, ஆனால் மெஸ்ஸியர் 45ன்னு சொல்லக்கூடிய pleiades பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு கம்ப்ளீட் சிஸ்டம் மாதிரி தெரியாது. ஏகப்பட்ட டாட்ஸ் இருக்கும், கொச்ச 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 கொச்சன்ட்டு. அதில் வந்து ஒரு 7 7 டாட் வந்து ரொம்ப பிரைட்டாக தெரியும். அதனால தான் அது பேர் 7 sisters. அந்த 7 டாட் வந்து நிலப்பரப்புக்கு வர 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 உங்களுக்கு 6 டாட் தெரியுது. இப்போ சென்னையிலேருந்துலாம் 3 4 பார்த்தாலே பெரிய விஷயமா இருக்குது. கொஞ்சம் நல்ல உயரமான இடத்துக்கு போயிட்டீங்க, ஹில் ஸ்டேஷன்ஸு கொஞ்சம் லைட் பொல்யூஷன் கம்மியாக பார்த்துட்டிங்கன்னா 7 டாட்ஸையும் இப்பயும் உங்களால் பார்க்க முடியும். இன் ஜென்ரல் 6 ரொம்ப ரொம்ப தெளிவாகவே உங்களுக்கு பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் மாதிரி சைட்லலாம் பார்க்கலாம். ஓகே, இது அந்த காலத்தில் இன்றைய இஸ்லாமிக் காலிஃபேட், பழைய இஸ்லாமிக் காலிஃபேட்டில் இருந்த ஒரு ஆர்ட் பீஸ் இது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வந்து முழு ரவுண்டாக இருக்கிறது வந்து சன், ஹாஃப் இது நிலா, எல்லாருக்கும் நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் நிலா. இந்த கீழே யூவா போட்டிருக்கிறது வந்து பூமி, நம்மளோட இருப்பை சொல்கிறதுக்காக. அந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா 3 3 6 + 1 7, அந்த டவுட் அதுதான், அந்த டாட் அதுதான் pleiades. இது ஏன் பாயிண்ட் அவுட் பண்ணுறோம்னா, பிளேடியஸ்ங்கிற ஸ்டார், கிருத்திகைங்கிற ஸ்டார் வந்து உருவம் இல்லாமையும் இந்த மாதிரி சின்ன சின்ன புள்ளிகளாக நிறைய இந்த 7 புள்ளிகளை வச்சு இப்போ கேமிங் கல்ட்டு மூலியமாகவோ பானையில் ஆரம்பித்து அவன் யூஸ் பண்ண எல்லா பொருட்களையுமே அவங்க திரும்ப திரும்ப ரெஃப்ளெக்ட் பண்ணிகிட்டே வராங்க. எல்லா கிராஸ் கல்ச்சர்ஸ், எல்லா கல்ச்சர்ஸும் அதீதமாக மனிதனால் பயன்படுத்தப்பட்ட நட்சத்திரம் எதுன்னு கேட்டிங்கன்னா pleiades தான். அதுக்கப்புறம் தான் ஓரியானே வரும். ஓரியான் ஃபேமஸான ஒரு கிளஸ்டர், மக்களால் கொண்டாடப்பட்ட ஒரு கிளஸ்டர். பட் எளிய அடித்தட்டம் வரைக்கும் எங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் கிடைக்கக்கூடிய ஒரு எவிடன்ஸ்னால் வந்து அது இங்கே தான் இருக்கும். தெரிஞ்சோ தெரியாமையோ இங்கே நம்ம ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா கிருத்திகையை கொண்டு போய் முருகன் கூட சேர்த்துருப்பாங்க. முருகன் பிறந்தது விசாகம், ஆனால் முருகனுக்கு விரதம் இருக்கிறது வந்து கார்த்திகையில் இருப்பாங்க. ஓகே, ஏன்னா கார்த்திகை கன்னிமார் வழிபாடு இல்லை ஏழு கன்னி வழிபாடுங்கிறது வந்து கார்த்திகை நட்சத்திர வழிபாடுங்கிறது வந்து சப்கான்ஷியஸ்லி அவ்வளோ ஸ்ட்ராங்கு. பெண்கள் மத்தியிலையும் சரி, இங்கே இல்லை உலகம் முழுக்கவே அந்த மதர் காடஸ் வழிபாடு, தாய் வழிபாடு, இது எல்லாமே இங்கேருந்து தான் வருது. ஸோ அந்த 7, அந்த நடராஜர் கையில் தீ எப்படி வருது, அவர் ஏன் தீச்சட்டியை வச்சிருக்காருன்னா அந்த 7 டாட் இருக்குது பார்த்தீங்களா, 3 6 7, அதை நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னா இப்படி தான் கனெக்ட் பண்ணுவீங்க. அது ஒரு இது மாதிரியும் விளக்கு மாதிரியும் பண்ணலாம், இல்லை தீ ஜுவாலை எரியிற மாதிரியும் செய்ய முடியும். ஸோ கார்த்திகை ஏன் தீபம் போடுறீங்க? ஏன்னா கார்த்திகைங்கிறது கார்த்திகை, ஆக்சுவலாக கார்த்திகை தீபங்கிறது என்னது? பௌர்ணமி கார்த்திகை நட்சத்திரத்தில் வந்தால் தான் கார்த்திகை தீபம். ஸோ பௌர்ணமி கார்த்திகை நட்சத்திரத்தில் எப்போ வரும்? கார்த்திகை மாதத்தில் வரும். பௌர்ணமி கார்த்திகை நட்சத்திரத்தில் வர்றதுனால தான் அது கார்த்திகை மாதமே. பௌர்ணமி மார்கழியில் வந்தால் தான் ஆருத்ரா, மார்கழி திருவாதிரை. பௌர்ணமி தை மாதம் வந்தால் தான் தைப்பூசம். இப்படி முழு நிலா சித்திரையில் வந்து சித்திரை நட்சத்திரத்தில் வரும், சித்திரை மாதம் பௌர்ணமி சித்திரை நட்சத்திரத்துலாம் வரும். இப்படி உங்கள் மூன் ரைசிங்னு இருக்குல்ல, நிலா எந்திரிக்கும் போது அது ஒரு நட்சத்திரத்துக்கு பக்கத்தில் தான் எந்திரிக்கும். அப்படி நம்மளுடைய பண்டிகை முதற்கொண்டு எல்லாமே நிலவையும் நட்சத்திரத்தையும் அடிப்படையாக கொண்டு தான், கடவுளும் நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு தான் பண்டிகைகள் வந்து நிலவையும் நட்சத்திரத்தையும் ரெண்டையும் சேர்த்து அடிப்படையாக கொண்டது தான். அப்படி கார்த்திகையில் கார்த்திகை நட்சத்திரத்தில் நீங்கள் போடுற கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது நீங்கள் ஏற்றுற விளக்கு தெரிஞ்சு ஏற்றுறீங்களோ தெரியாமல் ஏற்றுறீங்களோ, நீங்கள் அந்த கார்த்திகைங்கிற வானத்தில் இருக்கக்கூடிய விளக்கை நீங்கள் உங்கள் வீட்டில் பார்க்குறீங்க. So you are communicating with that particular எனர்ஜி தான். நீங்கள் விளக்குன்னு போட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் கார்த்திகையை தான் ஆக்டிவேட் பண்ணுறீங்க, இல்லை கார்த்திகையை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதனாலேயோ என்னமோ அது வந்து விடாமல் எல்லா ஃபார்ம்லேயுமே டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டே இருக்குது. ஸோ அந்த 7 sisters கார்த்திகை இந்த 7 டாட்டா வந்து மனுஷன் கதைகளை உருவாக்கும் போது அந்த 7 புள்ளிகள் வந்து நம்ம விளக்கா கனெக்ட் பண்ணிட்டான். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் சாமி கும்பிட ஆரம்பிக்கிறீங்க, உங்களுக்கு ஸ்டார்ட் டு கம்யூனிகேட். முன்னாடி மிச்ச வீடியோஸில் சொன்ன மாதிரி தான் ஜித்து கிருஷ்ணமூர்த்தி சொன்னார்னு சொல்லியிருப்போம். ஒரு டைரி மில்க் சாக்லேட்டை வச்சுட்டு நீங்கள் ஒரு 40 நாள் 48 நாள் கம்யூனிகேட் பண்ணீங்கன்னா அது உங்க கூட பேச ஆரம்பிக்கும். உங்கள் சப்கான்ஷியஸ்லி ஒரு கம்யூனிகேஷனை எந்த ஆப்ஜெக்ட் கூடயும் நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும்ட்டு. அப்படி கிருத்திகை pleiades கூட இவன் வந்து ஒரு மனுஷன் ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை ஏற்படுத்தலாம் கம்யூனிகேஷனை. அதுலேருந்து தனக்கு நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே அதுதான் காரணங்கும் போது அந்த 7 பேருக்கும் உருவங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ அப்படி கொடுக்க தனித்தனியாக கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஏழையும் ஃபஸ்ட்டு மொத்தமாக அவங்க கொடுத்தது எப்படி, ஒரு தீச்சட்டியாகவோ இல்லைன்னா ஒரு இதாகவோ. எப்படி வடசென்னை படம் எடுக்கும்போது 5-6 முக்கியமான கேரக்டர்ஸ் வந்து படத்தை ஹிட் அடிக்க வச்சோன்னே தனித்தனியாக ராஜன் தனி கேரக்டரா, அன்பு தனி கேரக்டரா, ஒவ்வொருத்தன் தனித்தனியாக அவங்களுக்கு ஒரு பேக்ரவுண்ட் ஸ்டோரி கொடுத்து கிரியேட் பண்ணுறோம் இல்லையா? சேம் நம்ம இன்னைக்கு எப்படி யோசிக்கிறோமோ அன்னைக்கும் அவன் அப்படி தான் யோசிச்சான். 7 பேரும் சேர்ந்து ஒரு ரெஃப்ளெக்ஸ் கொடுக்குறாங்க, 7 பேருக்கும் தனித்தனியாக கதையை உருவாக்குவோம் அப்படின்னு வரதான் 7 ஆர்ச் ஏஞ்சல்ஸ். நம்ம இதில் என்னடா 8 இருக்குங்காதீங்க, அது ஃபோட்டோ ஃப்ரேமுக்கு வந்தது. பட் சப்த கன்னிகள் 7 கன்னிமார் வழிபாடுங்கிறது ஒன்று தான். தமிழ்நாட்டில் ரொம்ப ஃபேமஸானதுங்க அது. தமிழ்நாட்டில் நம்ம எல்லாத்தையுமே பெண்களையே ஏழாக தான் பிரிப்போம். அறிவை, தெரிவை, மங்கை, மடந்தை, பெருளம், பெண் அப்படின்ட்டு மொத்தம் 7 கிளாசிஃபிகேஷன் தான். அதுவும் பெண்ணை ஏழாக பிரித்து பார்க்குறதும் கார்த்திகை பெண்களோட வச்சு பார்க்குறதெல்லாம் நம்ம காலகாலமாக சப்கான்ஷியஸ்லி ஜெனட்டிக்கலி பண்ணிகிட்டு இருக்குது. இது எல்லாம் ஆரம்பிக்கிற இடம் பாயிண்ட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகையை நம்ம ஏழாக பார்த்தது தான். கார்த்திகையை நம்ம வந்து நெருப்பு 7 தான் போட்டது தான். இது எல்லாருக்குமே இது பார்த்தோன்னே தெரிஞ்ச கதை தான். நம்ம ஊரில் சொல்கிற கதை. கார்த்திகைனா முருகன் எப்படி பிறந்தார், சிவனோட நெத்தியிலேருந்து தோன்றார். 6 சிவனுக்கு மொத்தம் 5 தொழில் இல்லை 5 முகம். அது என்ன 5 முகம்? ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கணும். 4 டைரக்ஷனுக்கு 4 முகம். 5வதுங்கிறது வானியல் அறிவு, 4 திசைகள் பற்றின அறிவு, 5வது வானியல் அறிவு, 5வது முகம். 6வது முகமாக தன்னை பற்றிய அறிவு, செல்ஃப் நாலேஜ். நான் யார், இந்த சோல் என்ன, இந்த பாடி என்ன, இது இங்கே என்ன பண்ணுது அப்படிங்கிற செல்ஃப் நாலேஜ். இந்த 6 முகமும் முருகனுக்கு கொடுக்கப்படுது. ஸோ அந்த அவங்கள வந்து வளர்க்கக்கூடிய தாதி பெண்களாக என்னது கார்த்திகை பெண்கள் வராங்க. இந்த கதை கேட்கும் போதெல்லாம் எனக்கு கேட்கக்கூடிய டவுட் ஒன்றே ஒன்றா தான் இருக்கும். படைக்கிறது தான் படைக்கிறாரு, படைக்கும் போதே 18 வயசாக படைச்சிருந்தாருன்னா வேலை முடிஞ்சிருக்கும். அது ஒரு குழந்தையாக படைச்சி வளர்த்து கொண்டு வந்து செய்யணும். அப்போ இந்த லாங் ஸ்டோரி ஏன்னு கேட்டிங்கன்னா, கிரியேட்டிவ் ஸ்டோரி ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு ரீசன்ஸ்னால இது நீங்கள் பார்க்கலாம். ஒன்று, மாடர்ன் சயின்ஸ் என்ன சொல்லுது, நம்ம இந்த ஸ்லைட்ஸ்லாம் ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தது தான். ஒரு கிரகம் ஆஸ்ட்ராய்டு வந்து ஒரு பிளானட் வந்து வெடிச்சு இன்றைக்கி ஆஸ்ட்ராய்டு பெல்ட்டாக இருக்குது இல்லைங்களா, கச்ச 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 கச்சன்னு நிறைய புள்ளிகளை தெரியுது இல்லைங்களா. அந்த மாதிரி ஓரியான் கிளஸ்டரோட சேர்ந்து இருந்த ஒரு கிளஸ்டர் ஒன்று தான் பிளாடியஸ்ங்கிறது. அது வெடிச்சு செதறி கொஞ்சம் தள்ளி போயிருக்குது. இதுக்குள்ளே இருந்த ஒரு ஸ்டாரோட வெடிச்சதோட மல்டிபிள் துகள்கள் தான் மெஸ்ஸியர் 45 இன்னைக்கு இருக்குதுன்னு சயின்ஸ் சொல்லுது. அப்போ திருவாதிரைங்கிற சிவன் நெத்திக்கண்ணு இவங்க சொல்கிறாங்க. நெத்திக்கண்ணா தீன்னு எடுத்துங்களேன். When Comet blast, ஒரு கிரகம் வெடிக்குது செய்யுதுன்னா நெருப்பை தானே உருவாக்கும். ஸோ நெருப்பு உருவாகி கார்த்திகை உருவாச்சு அப்படிங்கிற விஷயத்தை இந்த வானியல் அறிவு, அதாவது ஓரியான்லேருந்து கார்த்திகை தான் உருவாது, ஓரியான் வெடிச்சதுனால தான் கார்த்திகை உருவாச்சு அப்படிங்கிற இன்னைக்கு இருக்கக்கூடிய சயின்ஸ் தியரியை அன்னைக்கு அவன் எப்படி சொல்லுவான்? அவனுக்கு ஒரு ஆப்ஷன் வேணும் இல்லை. So he created a story. சிவனுக்கும் பார்வதிக்கும், சிவனுக்கு ஒரு தேவை ஏற்படுது. ஒரு தேவை ஏற்படுத்தும் போது அவர் நெற்றியிலேருந்து குழந்தைகளை உருவாக்குறார். அந்த குழந்தை தான் ஜெயிச்சிச்சு. ஆனால் அந்த குழந்தைகளை வளர்த்தது கார்த்திகை நட்சத்திரமாக வழிபாட்டுக்கு கொண்டு வரோம் அப்படின்னு சைவத்தால் இந்த கதை சொல்லப்படுது. ஓகே, சயின்ஸும் அதை தான் சொல்லுது, சைவம் சொல்லக்கூடிய கதையும் which is very much similar to it. But இதுக்கு இந்த கதையோட ஏன்னா சைவங்கிறத வந்து சிவபெருமான பெருசாக சொல்லணும் அப்படிங்கிறதுனால இந்த pleiades கதையை இது அவங்க எடுத்துக்கிறாங்க. பட் அது இல்லாமல் கார்த்திகை நட்சத்திரத்தை மட்டுமே சப்தகன்னி வழிபாடாக, ஆர்ச்சி ஏஞ்சல்ஸ் வழிபாடாக காலகாலமாக மனுஷன் பண்ணிக்கிட்டே தான் வந்தான். இன்றைக்கி முருகன் வழிபாடுமே, முருக வழிபாட்டுக்குள்ளேயுமே கார்த்திகைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. முருகன் விசாகத்தில் பிறந்தாலும் முருகன் நம்ம கார்த்திகையில தான் கும்பிடுவோம். விசாகத்தில் யாருமே முருகனுக்கு விரதம் இருக்கிறதில்ல. சஷ்டியில் இருக்கிறாங்க எனக்கு புரிஞ்சுக்குது, அது 6ங்கிறதுனால அவர் நம்பருன்ட்டு. கார்த்திகையில் ஏன் இருக்கீங்க, ஏன் இருக்கோம் யாராச்சும் யோசிச்சிங்கன்னா கதை இங்கேருந்து தான் ஆரம்பிக்கணும். இங்கே இந்த கதையில இருந்து தான். இந்த போன வீடியோ ஒரு மீன்ஸ் போன வீடியோஸ் வந்து முருகனை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது கோளறு திருப்பதிகத்தை பற்றி சொல்லியிருப்பேன். அதில் வந்து ரெண்டாவது பதிகத்தில் ஞானசம்பந்தர் பாடின பாட்டு இதுதான். லைன் மட்டும், பொன்பொதி மத்தமாலை புனல் சூடி வந்தன் உளமே புகுந்த அதனால் ஒன்பதோடு ஒன்றேழு பதினெட்டாறும் உடைய நாள்கள் அவைதாம். ஸோ ஒன்பதோடு 18 7 18 6, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் எவ்வளோ ஆகுது? 18 6 எவ்வளோ? 19 20 21 22 23 24. ஓகே, ஒம்போதோடு 18 6, அப்போ 24 வந்துருச்சு. அவர் என்ன சொல்கிறாரு? ஒன்பதோடு 1 7 18 6. ஸோ 18 6 24 உடனாய நாள்கள் அவைதாம். ஸோ மொத்த நாட்கள் எவ்வளோ? அமாவாசை டு பௌர்ணமி 27. அதில் 24 சொல்லிட்டாரு. அப்போ மிச்சம் 3 இருக்குது.
நாள்கள்னா என்ன? டேஸ். ஒரு அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கெல்லாம் 27 நாள்கள் வந்துடுது இல்லைங்களா? அப்போ 24 ஆச்சு, மிச்சம் 3ங்கிறது 9 1 7. ஸோ 9 1 7க்கும் மிச்சம் இருக்க 3 நட்சத்திரத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் அதை மட்டும் அவர் தனியாக சொல்கிறாரு அப்படின்னா, அந்த காலத்தில் இந்த 3 நட்சத்திரமும் ரொம்ப ரொம்ப பிரபலமாக வணங்கப்பட்டுச்சு. அது என்ன 9 சொன்னதுதான், ஓரியான்னு சொல்லக்கூடிய திருவாதிரையை நம்ம 9 புள்ளிகளாக தான் பார்ப்போம். ஸோ அதுதான் 9. அடுத்து 9 1 7, அது என்ன 1? ஓரியானுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஆல்டெபரான். ஆல்டெபரான்னா நம்ம கிருஷ்ணர், ரோஹிணி நட்சத்திரம். அதுக்கப்புறம் இருக்கிறது தான் பிரகாசமான பிளாடியஸ்ன்னு சொல்லக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம். அதை எப்படி சொன்னோம், நம்ம 7 சிஸ்டர்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, 7. ஸோ 9 1 7 அப்படிங்கிறது இந்த 3 நட்சத்திரம் தான். திருவாதிரை, திருவாதிரைக்கு அப்புறமா வரக்கூடிய ரோஹிணி, ரோஹிணிக்கு அப்புறமா வரக்கூடிய கிருத்திகை, இந்த 3. இது இல்லாமல் இருக்கக்கூடிய 24 நட்சத்திரம், 18ஓடு 6 24ம் மொத்தமாக சேர்ந்தது தான் இது எல்லா நாளும் எல்லா நட்சத்திரங்களையும் நீங்கள் சேர்ந்தாலும் சிவபெருமான் அளவுக்கு வர முடியாது அப்படின்னு தான் அவர் பாடியிருப்பார். சரி, 4ஆம் நூற்றாண்டு 5ஆம் நூற்றாண்டுல ஞானசம்பந்தர் நாளென்ன செய்யும் கோலென்ன செய்யும்னு பாடின மாதிரியே நட்சத்திரங்களை பற்றியும் ஏன் பாடணும்? அப்போ கோள்கள் வழிபாடு தனி, நட்சத்திர வழிபாடுங்கிறது தனி. அதை தனியாக வழிபட்டவங்க இருந்தாங்க, அதோட இன்ஃப்ளூயன்ஸும் அன்னைக்கு இருந்துச்சு. இதுக்கப்புறம் பூத வழிபாடுலாம் அவர் அந்த கோளறு திருப்பதிகங்கிறதே அவர் தமிழ்நாடு முழுக்க பாடினதில்லை, அவர் மதுரையில் பாடினார். அவர் மதுரையில் வச்சு கூன்பாண்டியன், அந்த கதை படிச்சீங்கன்னா தெரியும், கூன்பாண்டியனுக்காக பாடப்படுறது. கூன்பாண்டியன்னா வரகுண பாண்டியன்னு சொல்லி ஹிஸ்டரியில் இருந்தவர் தான், நின்றசீர் நெடுமாறன்னு சொல்லுவாங்க. சோழ அரசை மங்கையர்க்கரசியை கல்யாணம் பண்ணவர். 7-8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவராக கருதப்படுறாரு. அவர் ஞானசம்பந்தரோட சமகாலத்தவர். அப்போ அவர் வந்து வேற மதத்தில் இருந்தார். அது ஆஜீவகமா ஆசீவகமா இல்லை ஜெயினிசம்னு சொல்லக்கூடிய வடக்கு சமயம் சமணமா அப்படின்னு தெரியல. But he was to something else, வேற எதுலேயும் இருக்காரு. ஞானசம்பந்தர் வந்து தான் அவரோட நோயை தீர்த்து சைவத்துக்கு மாத்துறாரு. இந்த சைவத்துக்கு மாற்றும் போது அவர் பாடின 10 பாடல்கள் தான், அதாவது தென்பாண்டி மண்டலத்தில் பாண்டி மண்டலத்தில் இருக்கக்கூடிய வழிபாடுகளை விட சைவமே சிறந்தது, சிவனே சிறந்தவன்னு சொல்லக்கூடியதான் கேளர் திருப்பதிகமே. இந்த முதல் பாட்டோட எல்லாம் நின்றோம். ரெண்டாவது பாட்டில் அவர் சொல்கிறது தான் இது. நட்சத்திர வழிபாடுங்கிறது தென்பாண்டி மண்டலத்தில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இன்னைக்கு நீங்கள் கோயிலுக்கு போனீங்கனாலும் அர்ச்சனை எதை வச்சு பண்ணுறீங்க? ஞானசம்பந்தர் சொல்லிட்டார்ல, நாள் என்ன செய்யும் கோள் என்ன செய்யும்ட்டு. அப்போ நட்சத்திரம் சொல்லாமலாம் நீங்கள் பண்ணணும். சிவபெருமானை விட இன்னைக்கும் பலமானது நட்சத்திரங்கள் தான் அப்படிங்கிறது தான் நம்மளோட நம்பிக்கையாக இருக்குது. கோவிலில் இருக்க அர்ச்சகர்களோட நம்பிக்கையுமே அதுதான். அதனால தான் அவங்க நட்சத்திரம் கேட்குறாங்க, குலங்கோத்திரம்லாம் கேட்பாங்க. இல்லைன்னா டேரெக்டாக இந்த ஒன்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அவரை நம்ம வந்து அப்படி தானே போயிருப்போம். அப்புறம் அது இல்லை புரிதல், அது கிடையவே கிடையாது. இப்படி இருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எவால்வ் ஆகி எவால்வ் ஆகி இந்த ஒன்னஸ்ங்கிற தாட் ப்ராசஸ்க்கு நம்ம அச்சீவ் ஆகியிருந்தாலும் இந்த சின்ன சின்ன விஷயங்களை நம்ம இன்னும் விடுறது இல்லை, தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே தான் இருக்கும். வித் this நான் இதோட கிருத்திகை எனக்கூடிய pleiades பற்றின செஷன் முடிஞ்சது.